அவன் கம்மியாக அந்த பாக்கெட் அந்த கடையில் முன்னாடிலாம் வந்து வாட்டர் பாக்கெட் விற்றாங்க, வாட்டர் பாட்டில் ஆயிடுச்சு. அந்த டிஃபன் வாங்குறோம் இல்லை சாப்பாடு வாங்குறோம்னா அந்த குழம்புக்கெல்லாம் வந்து பார்சல் கட்டி கொடுக்குறாங்க பாருங்க, பிளாஸ்டிக் பாக்கெட்டில். அந்த பாக்கெட்டில் இவங்க வந்து எம்எல் கணக்கில் ஊற்றி அது கொடுக்கறது பாக்கெட் சாரமாக தான் போகுது.
ஆமாம், பாக்கெட் சாராயம் அப்படின்னு.
சிலவங்க வந்து பாட்டில் பிடிச்சிக்கிட்டு போவாங்க. இவங்க வந்து அதை போதை ஏற்றுறதுக்காக மெத்தனால் என்ற ஒரு அமிலத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மெத்தனால் எதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆசிட் எப்படி குடிப்போம், ஒரு பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற ஆசிடோட நிலைமை தான் அந்த மெத்தனால். அவ்வளோ பவரானது. உள்ளே போனோன்னே அந்த ஆசிட் ரியாக்ஷன் வந்து டோட்டலாக மாறி இந்த கோவிந்தசாமி என்ற கண்ணுக்குட்டின்றவர் தான் மெயின் கல்பிரிட். ஆனால் அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து எனக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை, நான் ஒரு சொட்டு கூட பருகினது இல்லை, நான் விற்பனை மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டியோடைய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்ததா ஒரு தகவல் சொல்கிறாங்க பத்திரிகைகளில்.
ஓகே.
அப்போ கண்ணுக்குட்டின்ற நபருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அப்போ எதுக்கு கண்ணுக்குட்டி வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவர் இந்த எம்பி கேண்டிடேட்டான மலையரசனுக்கு இந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்கணும்?
இப்படி நிறைய கேள்விகள் வந்து முன்னாடி இருக்குது.
ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, நான் விற்பனை செய்து தருகிறேன். யாருக்கு விற்பனை செய்து தருகிறேன் அது வரல, அது ஒரு கொஸ்டின் மார்க். மேலதிகாரிகள் வந்து நடவடிக்கை கூட எடுக்கிறதுக்கு அஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சூப்பரண்ட் எஸ்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஏற்கனவே அவர் உயர் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக அந்த கள்ள சாராயத்தினால மரணங்கள் ஏற்படும், நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை அவங்க கண்டுக்காதனால அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டார்.
5 லட்ச ரூபாய் வந்து அவங்களுக்கு நாங்கள் இழப்பீடு கொடுத்துட்றோம், மாதம் 5000 ரூபாய் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கான உதவித்தொகை அப்படின்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவிக்கிறாங்க. அரசியல் ஆதாயத்துக்காக இதை பயன்படுத்துகிறாங்க.
அரசாங்கம் விற்கிற மதுவை குடித்தாலும் சாவு நிச்சயம்தான். கள்ளசாராயம் குடிச்சவங்க இன்னைக்கு செத்துட்டாங்க. அரசாங்கம் விற்கிற மதுவை குடித்தால் இஎம்ஐல சாவு வரும். வீட்டில் வந்து தாய் தந்தை ரெண்டு பேரும் இறந்து போயிருக்காங்க. குழந்தை என்ன பண்ணும்? அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன?
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரம்மா பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி கடந்த 3 நாட்களாக ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்படுது. சட்டப்பேரவையே மிகப்பெரிய ஒரு அமளியில் இருக்குது. முதல்ல ஒரு வழக்கறிஞராக இந்த கள்ளச்சாராய பிரச்சனை சாதாரணமாக எப்படி பார்க்கப்படும்?
ஒரு வழக்கறிஞர் என்று சொல்கிறதுக்கு பதில் ஒரு மனிதனாக சொல்லுவோம். இன்னைக்கு தேதிக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் 54 பேர் இறந்துருக்கிறாங்க. அதில் 6 பெண்மணிகள், 48 ஆண்கள். ஒரு சாதாரணமான மரணம் கிடையாது. மது வந்து அரசாங்கத்தால் மது வந்து விற்கப்படுகிறது. அந்த கன்சர்ன் அந்த கருணபுரம் என்ற ஊரில் வந்து மதுபான கூடங்கள் அந்தளவுக்கு அதிகமாக இல்லை. அது இல்லாமல் அதோடைய அங்கே இருக்க மாவட்ட செயலர், வடக்கு மாவட்ட செயலர் கௌதம் கார்த்திக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஓகே.
அவர் என்ன பண்ணுறார், திமுக வந்து வடக்கு மாவட்ட செயலாளர்.
திமுக மாவட்டம்.
அவர் என்ன பண்ணுறாரு, தனியாக அவர் ஒரு இந்த ப்ரைவேட் பார் மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்காரு. இது எலைட் ஷாப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க மதுபான கூடங்கள். அங்கெல்லாம் வந்து ஃபுல் பாட்டில், அதாவது ஒரு 750 ml அப்படின்னு சொல்கிற ஃபுல் பாட்டில் தான் விற்கணும். ஆனால் அவர் அதுலேயே வந்து கம்மி கம்மியாக சின்ன சின்ன பாட்டில், அதாவது ஒரு ப்ரைவேட் பாரில் விற்கக்கூடியது ஃபுல் பாட்டில் தான் விற்கணும். இந்த அரசாங்கத்தால் விற்கக்கூடிய மதுபானங்கள் அரசாங்கத்திலேருந்து அனுமதி பெற்று லைசன்ஸோடு தான் சேல் பண்ணணும். அதில் F1, F2 licensing, FL3 licensing அந்த மாதிரி.
ஓகே.
ஆனால் அவருடைய அந்த பாரில் மட்டும் 180 ml அந்த குவார்டர் பாட்டில்னு சொல்லக்கூடிய 180 ml வந்து பிளாக்ல விற்றுட்ருக்காரு அரசுடைய அனுமதி இல்லாமல்.
ஓகே.
இந்த சாராயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 வகையில் இருக்குது. இது வந்து புதுசாக வந்து உருவானது கிடையாது. நம்முடைய ராஜாக்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய விஷயந்தான் அந்த சாராயம். சாராயத்தை வந்து பார்த்திங்கன்னா சோமபானம் அப்படின்னு சொல்லி வந்து அருந்துவாங்க. இந்த பழங்கள்லாம் எடுத்து பழச்சாறுகளை வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ணி அது ஒரு 15 நாட்கள் 20 நாட்கள் ஊற வச்சு அதுலேருந்து வடித்தண்ணிலேருந்து எடுத்து குடி அது வந்து ஒரு மதுபானமாக அப்போ இருக்க காலத்தில் ராஜாக்கள் ஆண்ட வந்தது. அப்புறமா கள்ளுக்கடை ஒழிப்பு திட்டம்னு சொல்லி காந்தியடிகள்லேருந்து எல்லாருமே போராடி இன்றைக்கி ஆட்சியில் இருக்க திமுக கழகம் கூட அதுக்காக போராடி கள்ளுக்கடை ஒழிப்பு திட்டம் போனாங்க. சாராய ஒழிப்பு திட்டம் போயிட்ட அப்புறமா தான் அரசாங்கம் வந்து இவங்க மதுக்கெல்லாம் குடிக்கிறாங்க எல்லாருமே ரொம்ப இந்த ரோட் ஸ்வீப்பர்ஸு, இந்த கடைநிலை ஊழியர்கள், இந்த வாகன ஓட்டுநர்கள் எல்லாமே அவங்களுடைய பணிகளை முடித்ததுக்கப்புறமா மது அருந்துறதுக்கு அவங்க உடல் களைப்பை வந்து போக்குறதுக்காக மது அருந்திட்டு வந்தாங்க. அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாராயத்தினால குடிச்சு நிறைய பேர் உயிர் இறக்குறாங்க. அதே அரசாங்கமாகவே ஒரு மது விற்பனையை வந்து செய்யக்கூடாது, நம்ம லீகலைஸ்டாக பண்ணோம், கரெக்டாக பண்ணோம், மக்களுடைய இறப்பை வந்து கட்டுப்படுத்தணுன்றதுக்காக தான் மதுக்கூடங்களை வந்து அரசு ஆரம்பித்து, ஃபஸ்ட்டு தனியார் இருந்து தனியார் மாதிரி தான் அரசு மதுபான கூடங்கள்னு சொல்லி ஆரம்பித்து கவர்மெண்ட் டாஸ்மாக் அப்படின்னு வருது. பேர் மாற்றப்பட்டு 2004 அதுக்கப்புறமா டோட்டலாக ஃபுல்லாக அரசாங்கமே எடுத்து நடத்துது.
ம்.
இன்றைய தேதியில் அந்த மதுவுடைய விலையை பார்த்தீங்கன்னா பன்மடங்கு அதிகரிச்சிருச்சு. நம்முடைய அரசு நடத்துறதுக்கான வருவாய் இந்த மது விற்பனையிலேருந்து வர சேல்ஸ் மட்டுமே ஒரு ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பலாயிரம் கோடி கணக்கில் வருது. தீபாவளி, ஆமாம், ஆனால் அந்த அதுவும் வந்து இந்த ஃபங்க்ஷன் டைம்ஸ்லாம், அந்த தீபாவளி, இந்த பொங்கல், அந்த மாதிரி விசேஷ தினங்களை பார்த்தா அதிகமான சேல்ஸுகள் பூஸ்டப் ஆகும்.
48,000 கோடி 50,000 கோடின்ற லெவலுக்கு வந்துருச்சு.
அரசாங்கத்துக்கு அதுலேருந்து ஒரு வருவாயும் வருதுனால அரசாங்கமுமே வந்து இந்த மது கடைகளை நடத்துது. அப்போது ஒரு 180 ml அப்படின்னு விற்கக்கூடிய அந்த பாட்டிலோட விலையை வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக 150 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அது இல்லாமல் அந்த மது கடைகளில் விற்கக்கூடிய அந்த அரசாங்க ஊழியர்கள் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா 15 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க. இந்த கடைநிலை ஊழியர்களுக்கு, தினக்கூலி நபர்களுக்கு ஒரு நாள் வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாலேருந்து 500 ரூபா இருக்கும். அதில் இவங்க இந்த மது வாங்குறதுக்கே ஒரு 180 ரூபா 200 ரூபா செலவாச்சுன்னா மீதி 300 ரூபா அவங்க குடும்பத்துக்கு வச்சுட்டு கட்டுப்படி ஆகாது. அவனுக்கு வந்து இந்த உடல் உழைப்பை வந்து போக்குறதுக்காக இது பண்ணுவாங்க.
உடல் களைப்புகளை போக்குறதுக்காக எஸ்.
அப்படின்னும் போது இந்த சாராயம் எப்படி வருதுன்னா, அவன் கம்மியாக அந்த பாக்கெட் அந்த கடையில் முன்னாடிலாம் வந்து வாட்டர் பாக்கெட் விற்றாங்க, வாட்டர் பாட்டில் ஆயிடுச்சு. அந்த பாக்கெட்டுகள் இந்த கடைகளில் வந்து அந்த டிஃபன் வாங்குகிறோம் இல்லை சாப்பாடு வாங்குறோன்னா அந்த குழம்புக்கெல்லாம் வந்து பார்சல் கட்டி கொடுக்குறாங்க பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பாக்கெட்டில். அந்த பாக்கெட்டில் இவங்க வந்து எம்எல் கணக்கில் ஊற்றி அது கொடுக்கறது பாக்கெட் சாராயமாக தான் போகுது.
ஆமாம். பாக்கெட் சாராயம் அப்படின்னு.
சிலவங்க வந்து பாட்டில் பிடிச்சிக்கிட்டு போவாங்க.
யா. ம்.
இவங்க வந்து அதை போதை ஏற்றுறதுக்காக மெத்தனால் என்ற ஒரு அமிலத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மெத்தனால் எதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய அந்த பெட்ரோல் டீசல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரிஃபைனரி பண்ணி வராமல் வேற ஒரு வேதியியல் மாற்றமாக ஒரு ஃபியூல் ஒன்று வருது. அது கூட இதை மிக்ஸ் பண்ணி வாகனத்தில் போட்டு இயக்குறாங்க.
எத்தனாலோட எஸ். ம்.
எல்லா மிஷின்ஸுக்கு ஓடுறதுக்கு முக்கால்வாசி வந்து இந்த கடலுக்கு செல்கிறாங்க இல்லையா, கடலுக்கு செல்கிறவங்க வந்து அரசாங்கத்தால் மானியமாகவும் டீசல்கள் கொடுக்கப்படும்.
ம்.
அது வந்து 95 ரூபான்றது வந்து அவங்களுக்கு ஒரு 75 80 ரூபா கொடுப்பாங்க மானியத்தில்.
ம்.
அதை விட கம்மியாக இந்த மெத்தனால் கலந்த ஃபியூயலை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும், அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு வாகனத்தை இயக்கக்கூடிய அந்த ஃபியூவலில் கலக்கக்கூடிய மூலப்பொருள் தான் இந்த மெத்தனால்னு சொல்கிறாங்க. அதை இந்த சாராயத்தோட வடிகட்ட சாராயத்தோட கலக்கிறதுனால சுவையும் கூடுது, அவங்களுக்கு வந்து இந்த போதையும் ஏறுதுன்றனால இந்த மெத்தனாலை கலக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் நடத்தி வர அந்த மதுபான கூடங்களில் இந்த மது விற்பனை செய்கிறதுல குவாலிட்டி அஷூரன்ஸு, அப்புறமா அதுக்கு சில நபர்களாக இருப்பாங்க. அது எந்த லெவலுக்கு அந்த ஆல்கஹாலிக் லெவல் வந்து ஏறணும்னு சொல்லி அதெல்லாமே கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி போடுவாங்க. ஆனால் சாராய கடையில் வந்து அப்படி பண்ண மாட்டாங்க இல்லையா. இவங்க தயார் பண்ணுற சாராயத்தில் இவங்க பாட்டு எடுத்து மொண்டு ஊற்றிடுது. அதில் எந்த லெவலுக்கு ஊற்றணும், இது முதல்ல கலக்கக்கூடாது கூட தெரில.
ம்.
முதல்ல அவங்க எடுத்து ஒரு கம்மி லெவலில் குடித்தவங்க நிறைய பேருக்கு கண் பார்வை முதல்ல போயிடும்.
ஓகே.
அதிகமாக உட்கொண்டவங்களுக்கு ஒரு ஆசிட் எப்படி குடிப்போம், ஒரு பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற ஆசிடோட நிலைமை தான் அந்த மெத்தனால்.
ம்.
அவ்வளோ பவரானது. உள்ளே போனோடனே அந்த ஆசிட் ரியாக்ஷன் வந்து டோட்டலாக மாறி வயிற்று வலி ஏற்படுகிறது, வயிற்றுப்போக்கு ஏற்படுது, வாந்தி மயக்கங்களும் ஏற்பட்டு அந்த நம்ம இதயத்திற்கு வெளியே இருக்க அந்த சுரப்பி அந்த செல்ஸை வந்து பிளாக் பண்ணி இறந்துடுறாங்க.
ஓகே.
அப்படியாப்பட்ட அந்த விஷக்கூறான அந்த பொருள் ஆசிடிக் ஐட்டமான அந்த மெத்தனாலை வந்து ஆந்திராவிலிருந்து கொண்டு வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்க சாராயங்களில் கலக்கிறதுல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. கடந்த ஆண்டு மரக்காணத்தில் இதே மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போதே உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, கள்ள சாராயம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது, விற்பனை செய்தால் உடனே அவர்களுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவங்களை அரெஸ்ட் பண்ணி போடணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே போன ஆண்டே சொல்லிச்சு மரக்காணம் அந்த இஷ்யூவில்.
ஆமா.
ஒரு ஆண்டு காலம் கழித்தும் இந்த விஷயம் எடுக்காதனால தான் இந்த மாதிரி பூதகாரமாக இத்தனை நபர்கள் வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு.
ஆனா இப்போ இந்த நிகழ்வு நடந்து முடியும் போது பெரும்பாலும் அதிகாரிகள் தான் வந்து பணி நீக்கம், பணியிடை நீக்கம் அந்த மாதிரி 10 பேர் வந்து பணியிட மாறுதல் பண்றது. பணி நீக்கம், பணியிடை நீக்கம், பணியிட மாறுதல் எல்லாமே அதிகாரிகளுக்கு தான். அரசியல்வாதிகள், பொறுப்பான ஆட்சியாளர்கள்னு சொல்லப்படுறவங்களுக்கு எந்த தண்டனையுமே இல்லையா? அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒவ்வொரு முறையும் எழுது. இதற்கு யார் பொறுப்பேற்பாங்கிற ஒரு கேள்வி வெறும் அரசு அதிகாரிகளுக்கு மட்டும்தானா? இவங்க மட்டும் தான் பொறுப்பேற்கணுமா?
இல்லை, இப்போது சொல்ல போனீங்கன்னா இந்த கருணாபுரத்தில் வந்து விற்பனை செய்கிற இடத்துக்கு இரண்டு பக்கம், அதை ஒரு பக்கம் காவல் நிலையமும் இன்னொரு பக்கம் வந்து நீதிமன்றமும் இருந்துச்சு.
ம்.
இந்த இடத்துல தான் அவங்க வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
காவல்துறை வந்து இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போனதுல தான் இந்த இஷ்யூ ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே.
போலீஸுங்க ரவுண்ட்ஸ் போக தான் செய்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு அதாவது இந்த காவல்துறைக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயம் நடக்க போகிறது கிடையாது. தெரிந்த உடனே அந்த அதிகாரி என்ன பண்ணுவாங்க, மேலதிகாரிகிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னும் போது அவங்க தன்னிசையாக செயல்பட முடியாது, அவர் மேலதிகாரிக்கு சொல்லி தான் ஆகணும். அந்த மேலதிகாரி அவருக்கு மேலே இருக்க மேலதிகாரிகிட்ட சொல்லுவார். அப்போது மேலே இருக்க மேலதிகாரி வந்து பொறுப்பா அப்படின்னு சொன்னாரா கீழே இருக்கவங்க பொறுத்தானே ஆகணும், ஆக்ஷன் எடுக்காமல் தான் இருந்தாகணும். அவர் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா அவருக்கு வந்து சஸ்பென்ஷன் இல்லை டிரான்ஸ்ஃபர், ஏதாவது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். அது எதுக்கு நம்ம அதிகாரி சொல்கிறது கேட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இருந்தனால தான் இன்றைக்கி இத்தனை உயிர்கள் பலியானது. பலியானதுக்கப்புறமா இந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் இல்லையா? அதனால தான் இந்த சஸ்பென்ஷனும் இடமாற்றமும்.
அப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி அதிகாரிகள் பலியிடப்படுகிறார்கள், அதிகாரிகள் வந்து பலியிடப்படக்கூடிய பலியாடுகள் அப்படின்ற மாதிரியான பேச்சு தான் வருது. நிறைய பேர் அதை தான் கேட்குறாங்க. அதிகாரிகள் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய தண்டனை வழங்கப்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சட்டப்பேரவையில் இரங்கல் தீர்மானம், அதற்கு பிறகு சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசும்போது இதை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் ஊடகங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவிற்கு ஒரு சர்வாதிகாரத்தனமான பேச்சு. ஸோ அரசு இதை மூடி மறைக்கிறது, தனக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு.
இது பார்த்து இந்திய லெவலில் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
இப்போது இதில் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தா இந்த கோவிந்தசாமி என்ற கண்ணுக்குட்டின்றவர் தான் மெயின் கல்பிரிட். ஆனால் அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து எனக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை, நான் ஒரு வாட்டி கூட இந்த சாராயத்தை நான் ஒரு சொட்டு கூட பருகினது இல்லை, நான் விற்பனை மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டியோடைய ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்ததா ஒரு தகவல் சொல்கிறாங்க பத்திரிகைகளில்.
ஓகே.
அப்படின்னும் போது இந்த கண்ணுக்குட்டி யார் மூலியமாக இந்த விற்பனை செய்து வந்திருப்பார் முதல்ல அது பார்க்கணும்.
ம் ம்
நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மலையரசன் என்ற ஒரு திமுக சார்பாக நின்று ஜெயித்தவருக்கு வந்து இந்த கண்ணுக்குட்டி ஃபுல்லாக போஸ்டர் அடித்து போஸ்டர் பேனர் வச்சுருக்காரு.
எம்பியா ஜெயிச்சவருக்கு ஓகே.
ஜெயிச்சவருக்கு இவர் வச்சுருக்காரு. எதுக்கு இவர் வைக்கணும்? ஒன்று, நார்மலாக ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பிரியாணி கடை போட்டு நடத்துகிறவங்க இரவு நேரத்தில் ஒரு பிரியாணி கடையோ இல்லை ஏதாவது ஒரு கடை போட்டு 11 மணிக்கெல்லாம் வந்து மூடிடணும்னு சொல்லி நான் காவல்துறை சொல்லுவோம்.
ம் இரவு நேர உணவகங்கள். ம் ஆமாம்.
11 மணிக்கு மேலே இயங்கக்கூடிய கடைகளில் சில கடை நீங்கள் பார்ப்பீங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் பாட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கேட்டிங்கன்னா அவனை சொல்லுவாங்க, நான் இந்த கட்சியை சார்ந்தவன், எனக்கு இந்த எம்எல்ஏவை தெரியும், நீ மீறி என்கிட்ட கேள்வி கேட்டால் எம்எல்ஏ கிட்ட சொல்லிடுவேன், உனக்கு சஸ்பென்ஷன் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி ஒரு கடை நடத்தி பிழைப்பு நடத்த செய்கிறவரே இந்த மாதிரி பேசும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அண்டு விஷயம் இல்லையா?
ம் ம்
சாப்பாடுன்றது ஓகே, அது எல்லாருக்கும் தேவையானது தான். ஆனால் இரவு நேர பணி முடிச்சுட்டு வரவங்க, லேட்டாக பணியை முடிச்சுட்டு வரவங்களுக்கு அது ஓகே.
சாப்பிட்றவங்களுக்கு அது ஓகே.
ஆனால் இந்த சாராயன்றது அப்போது வந்து ஆளுங்கட்சியில் இவர் இருக்கிறனால தானே அந்த அவருக்கு மேலே இருக்க ஒரு தலைவர் பேரை சொல்லி அவர் இந்த வியாபாரம் நடத்தி வந்துக்கிட்டு இருக்காரு. கண்ணுக்குட்டியோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்கிறாருன்னா, நான் விற்பனை செய்து தருகிறேன். யாருக்கு விற்பனை செய்து தருகிறேன்? அது வரல, அது ஒரு கொஸ்டின் மார்க்.
ம்
இந்த விசாரணையை வந்து நாங்கள் துரிதமாக நடத்துகிறோம், ரொம்ப ஃபாஸ்டன் பண்ணிட்டோம், நாங்கள் சிபிசிஐடி கிட்ட கொடுத்துட்டோம், ஏன்னா சிபிசிஐடி வந்து உடனே அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, நல்லது. மாநில அங்கீகாரம் பெற்றது தானே சிபிசிஐடி.
ஆமாம், மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது.
போன வருஷம் வந்து சிபிஐயும் இடியும் தொடர்ந்து வழக்குகள்லாம் போடுறாங்க.
மாநில அப்ரூவல் இல்லாமல் வந்து அவங்க கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் ஒருமனதாக தீர்மானம் எடுத்து போட்டாங்க. அதனால் சிபிஐ என்கொயரி எடுக்கக்கூடாதுன்னா சிபிசிஐடி போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ சிபிசிஐடி வந்து மாநில அளவில் தான் இருக்குது. அப்படின்னும் போது இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை நடந்த அந்த சம்பவத்துக்கான சாத்தியக்கூறுகள் அந்த விஷயத்தெல்லாம் சிபிசிஐடி யார்ட்ட கொடுப்பாங்க? ஒரு ஏடிஎஸ்பி கோமதின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸரை இதில் என்கேஜ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவங்க ரிப்போர்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு மேலே இருக்க எஸ்பி கிட்ட கொடுப்பாங்க, எஸ்பி ஐஜி கிட்ட கொடுப்பாங்க, ஐஜி ஏடிஜிபி கிட்ட கொடுப்பாரு, ஏடிஜிபி டிஜிட்ட கொடுத்து அப்புறம் அண்டர் செக்ரட்டரி கிட்ட போவோம், அதுக்கு மேலே வந்து முதலமைச்சர்கிட்ட போவோம். இப்படி போகும்போது தனக்கு சார்ந்த நபர்களை விடுவித்து அவங்கள ஒரு சிலர், அதாவது ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய நபர்கள் ஒரு 4 பேர் விடுபட்டு மீதி 6 பேர் மட்டும் தான் தண்டிக்கப்படுவாங்க. இப்போ கண்ணுக்குட்டியை கூப்பிட்டு கன்ஃபெஷன் கேட்டால் யார் விற்க சொன்ன, வியாபாரம் பண்ண சொன்னால் கண்ணுக்குட்டி கூட கன்ஃபெஷன் சொல்லிருக்காங்க. அது வெளியே சொன்னால் தானே, வெளியே சொல்லாமே இருந்தான். இப்போ ஒரு நாங்கள் வந்து ஒரு கமிட்டி வச்சுட்டோம், ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு ஒரு கோகுல்தாஸ் அவர் மூலியமாக ஆணையத்தை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், ஒரு நபர் ஆணையம். ஆமாம்,
எத்தனை ஆணையங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது இது வரைக்கும்? எத்தனை ஆணையங்கள் மூலியமாக தீர்வு காணப்பட்டிருக்கிறது? ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் அவங்க மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குன்னு சொல்லி தான் ஆறுமுகசாமி அவருடைய ஆணையத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆணையத்தோட ரிசல்ட் என்ன? பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
கேள்விக்குறியாக தான் இருக்கு.
3 மாதத்திற்குள்ளே இந்த ஆணையத்தின் மூலியமாக இந்த விஷயங்கள் முடிக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க.
பல வருடங்கள் ஆயிடுச்சு.
எப்படி? ஏற்கனவே சொல்ல பல வருடங்கள் ஆயிடுச்சு.
பல வருடங்கள் ஆயிடுச்சு.
இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் 3 மாதத்துக்குள்ளே அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படும் சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு இது ஒரு இஷ்யூ. அடுத்த ஒரு 3-4 வாரம் கழித்து வேற ஏதாவது பிரச்சனை வரும், மக்கள் மறந்துடுவாங்க, இது யாரும் கேட்க போகிறதில்ல. யார் இதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா இறந்தவருடைய குடும்பம் பாதிக்கப்படும்.
இப்போ இதில் சிபிஐ விசாரணை கேட்கப்படுது.
ஆனால் குழந்தைகள்
சிபிஐ விசாரணை கேட்கப்படும் போது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஏன்னா கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்கின் போது இதே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் என்ன சொன்னார்னா, சிபிஐ விசாரணை தேவையில்லை, மாநில அரசு நேர்மையாக வந்து விசாரணை நடத்துது அப்படின்லாம் சொன்னார். அந்த நேரத்தில் அதிமுக அதெல்லாம் மூடி மறைச்சாங்க. ஆனால் நாங்கள் வெளிப்படையாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநில அரசு வெளிப்படையாக இருக்குதா? சிபிஐ விசாரணைக்கான தேவை என்ன?
சிபிஐ விசாரணைக்கான தேவையை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்லேருந்து பிஜேபியுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை, அப்புறம் தேமுதிகவுடைய இப்போ இருக்க தலைவர் அந்த பிரேமலதா இருந்து எல்லாருமே ஆப்போசிஷன் எல்லாருமே சிபிஐ என்கொயரி வேணுன்றாங்க, ஆளுங்கட்சியை தவிர்த்து.
ம். ஓகே. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ம். ம்.
சட்டமன்றத்தில் இவங்க தீர்மானம் எடுத்துட்டாங்க, சிபிஐ கொடுக்க மாட்டோம், சிபிஐ ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் வந்து கேட்கணுன்னா மாநில அரசிடம் கேட்டுட்டு மட்டும்தான் அவங்க விசாரணை தொடங்கணும்னு சொல்லி தீர்மானம் எடுத்திருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து இப்போ நடக்கிற அரசு வந்து இதில் எந்த ஒரு சிபிஐ என்கொயரியும் தேவையில்லை, சிபிசிஐடியே வந்து பண்ணிடுறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, எல்லாம் நம்பிக்கைத்தன்மை எல்லாம் ஒத்துக்கிறாங்க. முக்கியமான கல்பிரிட், அதாவது குற்றவாளி யாருன்னு தெரியணும்ல, மக்கள் அதை தானே எதிர்பார்க்குறாங்க.
இதுக்கு பின்னாடி இருந்த ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் கொடுத்த ஆள் யார்?
மக்கள் தேவை. ஆமாம், யாரோ ஒருத்தர் தான் வந்திருக்காங்க. அதனால தான். ஏன்னா மேலதிகாரிகள் வந்து நடவடிக்கை கூட எடுக்கிறதுக்கு அஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சூப்பரண்ட் எஸ்பி ஒருத்தர் இருக்காரு, அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஏற்கனவே அவர் உயர் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக அந்த கள்ள சாராயத்தினால மரணங்கள் ஏற்படும், நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை அவங்க கண்டுக்காதனால அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டார்.
நீங்க சொல்றது மதுவிலக்கு அமலாக்கத்துறை சார்.
ஆமாம், அதை சார்ந்தவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டார்.
ஓகே. ஓகே.
அவர் இருந்தாருன்னா இன்னைக்கு அவரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவரை வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் சர்வீஸ் கொடுத்துட்டு போயிட்டார். அப்போது அவர் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துருக்காரு, வார்னிங் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும், அது உடனே நடவடிக்கை எடுக்கணும். யார் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு கடப்பில் போட்டது? இப்போ சிபிசிஐடி என்கொயரியில் வந்து இது வெளியே வராதுல்ல, வித்தவங்க அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க, இவங்களே மூடி மறைச்சிருவாங்களா? இப்போ சிபிஐ என்கொயரின்றது நம்ம சென்ட்ரல்லேருந்து வருது, அவங்க வந்து இது மூடி மறைக்கணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறது அந்த ரிப்போர்ட் அப்படியே வந்து நீதிமன்றம் சப்மிட் பண்ண போகிறாங்க.
ஓகே.
சரி, இன்னைக்கு இருக்க ஆண்டுகிட்டு இருக்க அரசு வந்து சொல்லுது சிபிஐ என்கொயரி தேவையில்ல, சிபிசிஐடியே போதும்னு சொல்கிறாங்க.
ம்.
நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்து இந்த வழக்கை வந்து சிபிஐயிடம் மாற்ற வேண்டும் என்று பொதுநல வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டுள்ளது.
ஓகே.
அப்போ பொதுநல வழக்கில் உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆணை பிறப்பித்து விட்டால் அந்த ஆணையை கண்டிப்பாக மாநில அரசு பின்பற்றதான் வேணும் இல்லையா?
பின்பற்றணும். எஸ்.
அது ஆட்டோமேட்டிக்காக ஏன் அப்படின்னும் போது இப்போ 100 பேர் இருக்காங்க ஒரு இடத்துலனா 10 பேர் என்ன சொல்கிறாங்க, மெஜாரிட்டியாக இல்லை வேண்டாம், இல்லை இப்படி எடுத்துக்கிறோம், ஒரு 40 பேர் வேண்டாம், சிபிசிஐடியாக இருக்கணும், நம்ம மீதி 60 பேர் வந்து சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ அரசியல் சார்ந்தவர்கள் அனைவரும் கூறுவது சிபிஐ என்கொயரி வேணும், பொதுமக்கள் அதான் சொல்கிறாங்க.
ம்.
பொதுமக்களுடைய வெளிப்படைத்தன்மையாக சில கட்சிகள் எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் இணைஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த கட்சியில் இருக்க பார்ட்டி அவங்க சார்பாக பேச சொல்லி சிபிஐ என்கொயரி வேணுன்றாங்க.
எஸ்.
ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் தேவைப்படுது எல்லா இடத்துலையும்.
ம்.
ஒரு விஷயம் வந்து எனக்கு நடக்கணும், எனக்கு ஒரு தேவை அப்படின்னா அந்த ஃபெமிலியாரிட்டி பர்சன்ஸ் தான் வந்து பேசி அவங்க மக்களுக்காக நீதியோ நியாயமோ வாங்கி கொடுக்கறதுக்கு சாலையில் இறங்கி போராட்டம் செய்கிறதுக்கான அமைப்புகளும் கட்சிகளும் இருக்குது. இப்போ ஆளுங்கட்சியும் வந்து சேர்ந்து இந்த விஷயத்தை சிபிஐ என்கொயரின்னு இனிஷியேட் பண்ணாங்கன்னா அவங்க கட்சியை சார்ந்த நபர்கள் அடையாளம் காட்டப்படுவார்கள், அது கட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படும்ன்ற காரணத்துக்காக தான் அமைதியாக இருக்காங்க. இன்றைய தேதி வரை அந்த சங்கராபுரம் உடைய எம்எல்ஏ
உதயசூரியன்.
அவர் எந்த ஒரு வாக்குமூலமோ இல்லை ப்ரெஸ் நியூஸ்லேயோ மீட் பண்ணி பேசலை.
ஆனா அன்புமணி அவர்கள் நிறைய குற்றம் சாட்டுறாரு அவர் மேல.
நேற்று தான் ஒருத்தர் வந்து அந்த ஒன்றிய தலைவர் நினைக்கிறேன், அவர் வந்து பேசுகிறாரு, இதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் கட்சியை சார்ந்தவர் கிடையாது இந்த கண்ணுக்குட்டின்றவர் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சிக்கு அவர் பேட்டி கொடுக்குறாரு.
ஓ. ஆ.
சரி, ஜெயிச்ச எம்பி அவர் மலையரசன் இருக்காரு, அவர் பேசியிருக்கணும்.
ம்.
ஆனால் அவருக்காக தான் பேனராக ஃபுல்லாக அந்த கண்ணுக்குட்டி வந்து அடிச்சிட்டு கொட்டியிருக்காரு.
ஆம்.
ஒரு சும்மா ஒரு தெருவில் போகிறவங்களோ எனக்கு தெரியாதவங்களோ வந்து எனக்காக வந்து பேனரோ போஸ்டரோ ஒட்டணுன்ற அவசியம் கிடையாது. தெரிந்த ஒரு நபர், என்னால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நபர் தான் எனக்காக வந்து இந்த பேனர் ஒட்டுறதோ இல்லை போஸ்டர் ஒட்டுறதோ இல்லை கொடியை தூக்கிட்டு கொடி கம்பத்தை நடுறதோ நடுவார். அப்போ கண்ணுக்குட்டின்ற நபருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அப்போ எதுக்கு கண்ணுக்குட்டி வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவர் இந்த எம்பி கேண்டிடேட்டான மலையரசனுக்கு இந்த வேலைகள்லாம் செஞ்சிருக்கணும்?
ஸோ இப்படி நிறைய கேள்விகள் வந்து முன்னாடி இருக்குது.
அந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அந்த கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் கௌதம் கார்த்திக் வந்து இதை பற்றி பேசல, அப்படியே மூடி மறைக்கப்பட்டது.
ம். ம்.
அவருடைய பிரைவேட் பார்ல இவன் மாதிரிலாம் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய ஊடகங்களில் சொல்லியிருக்காங்க, தகவலாக தெரியுது. அப்போ அதில் வந்து இது பண்ணனால ஒரு அதிகாரிகளை மட்டும் அரசு அதிகாரிகள் ஒரு அரசு நடத்தும் தேர்வின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு யூபிஎஸ்சின்ற தேர்வு மூலியமாக எழுதி ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் சர்வீஸை வந்து எழுதிட்டு அது மூலியமாக வந்த அதிகாரிகள் டிஎஸ்பிஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் அந்த விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ண அவங்க நடவடிக்கை எடுக்க முடியாத காரணத்தினால அவங்க மேலதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. சரி, மேலதிகாரிங்க கேட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு மேலே கொண்டு சொல்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு? இப்போ சிபிசிஐடியில் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொன்னால் மூடி மறைக்க தானே போடும். அடுத்த விஷயங்கள் வந்து இந்த விஷயத்தை மறந்துட்டு போயிடும். ஆனால் மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்னா உடனே மறதின்றது ரொம்ப சர்வசாதாரணமாக அடுத்த விஷயத்தை பார்த்தோன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தினப்பணிகள் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் அடுத்த விஷயம் மறந்து போயிடுவாங்க.
ஆமாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் வரும்போது இந்த விஷயங்கள் அப்படியே மூடி மறைக்கப்படும்.
இறுதியான கேள்வி சார். அது என்னன்னா, இப்போ வந்து 5 லட்ச ரூபாய் வந்து அவங்களுக்கு நாங்கள் இழப்பீடு கொடுத்துட்றோம், மாதம் 5000 ரூபாய் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கான உதவித்தொகை அப்படின்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவிக்கிறாங்க. அதையும் தாண்டி அதிமுகவுக்கு வந்து 40ல் 40லையும் தோல்வி கிடைச்சிருச்சு, அதனால அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாரு. உண்மையாகவே இந்த இழப்பீடு, இந்த நிவாரணம், அதே மாதிரி இந்த மரணத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அரசு எடுத்த நடவடிக்கை போதுமானது அப்படின்னு ஃபீல் பண்ண முடியுமா?
இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கள்ளச்சாராயத்தினால மது அருந்தி இறந்தவர்களுக்கு நிதிஷ்குமார் வந்து காசு ஒரு ரூபா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
கொடுக்க மாட்டேன்
அப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் அப்புறம் கோர்ட் ஆர்டர்ஸ் மூலிமா அந்த இறந்தவர்களுக்கு நிதி வழங்கப்பட்டது.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் எல்லாம் வந்து கோட்டீஸ்வரர்கள் கிடையாது. கடைநிலை ஊழியர்கள், தினம் கூலிக்காக வேலை செல்பவர்கள்.
ஓகே.
அவர்களுக்கு ஏற்ற மாதிரி மது வந்து அவங்க வந்து ஒரு மது பிரியர்கள் ஆயிட்டாங்க. நான் வந்து மது குடிக்கிறது வந்து ஆதரித்து சொல்லலை. அரசாங்கம் விற்கிற மதுவை குடித்தாலும் சாவு நிச்சயம்தான். கள்ளச்சாராயம் குடிச்சவங்க இன்னைக்கு செத்துட்டாங்க. அரசாங்கம் விற்கிற மதுவை குடித்தால் இஎம்ஐயில் சாவு வரும்.
இல்லை, கும்பகோணத்துலேயுமே ஒருத்தர் தான் விஷம் கலந்துட்டாருன்னு சொல்லி இறந்து போன நிலைமை நடந்தது.
அதுதான் இதெல்லாமே வந்து அரசாங்கம் கொடுக்குது. அரசாங்கத்தோட ரெவன்யூக்காக சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கு மற்ற பேர் என்கிட்ட குடிங்கன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இருக்க அண்டை மாநிலங்களான இந்த கேரளா எடுத்துக்கோங்க, ஆந்திராவில் எடுத்துக்கோங்க, இல்லை நம்ம கர்நாடகா எடுத்துக்கிறோங்க, கல் லைசன்ஸாக எடுத்து விற்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்து இந்த குறிப்பிட்ட காலம் மாறி போச்சுன்னா எக்ஸ்பைரி டேட்ஸை தூக்கி போட்டுருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நம்ம அது கம்மியான விலைக்கு கிடைக்கும் போது அதை வாங்கி குடிச்சிக்கிட்டு போகிறாங்க. உடல் களைப்பை போக்குறதுக்காக தான் இந்த மது வந்து எடுத்து குடிச்சு இது பண்ணுறாங்க, செய்கிறாங்க.
பழக்கம் இருக்கு. ஆமாம்.
அப்படின்னும் போது பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அவங்க ஃபேமிலி லெவலில் எல்லாமே ரொம்ப தாழ்ந்துருக்கவங்க. அவங்களுக்கு வந்து அடுத்து என்ன ஸ்டேஜ் பண்ணணும், என்ன ஒரு வீட்டில் வந்து தாய் தந்தை 2 பேரும் இறந்து போயிருக்காங்க, குழந்தை என்ன பண்ணும், அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன? கணவர் இறந்துட்டார், மனைவி குழந்தை மட்டும் இருக்குது, அவங்களோட எதிர்காலம் என்ன? இவர் தானே அப்போ வந்து இவர் டெய்லி கொண்டு வர்ற அந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க அடுத்த நாளைக்கான அவங்க உணவு வாங்குறதுக்கு முடியும்.
அப்பா அம்மா 2 பேரும் இறந்தாங்க.
இறந்துட்டாச்சு, அந்த குழந்தைங்களோட படிப்பு நின்று போயிடுது, எல்லாமே இருக்குது. அப்போ அரசாங்கம் இப்போது மது விற்பனையினால அதிகமான ரெவன்யூ எடுத்த அரசாங்கம் இறந்து போனவங்களுக்கு கொடுத்தானே ஆகணும். ஒரு மதுக்கூடம் கரெக்டாக அமைச்சு மது விற்பனை செய்கிறதுல விலைவாசி கூட்டாமல் இருந்து கம்மியாக பண்ணியிருந்தா அவங்க பாட்டு அதை உட்கொண்டு போயிருப்பாங்க. அது இல்லாத காரணத்தினால விலை அதிகமாக இருக்க காரணத்தினால தானே அவங்க வந்து ஒரு சாராயம் அந்த மாதிரிலாம் எடுத்து பருக போயிட்டு இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு.
ஸோ அரசு கொடுத்த நிவாரணம் சரிதான் நீங்கள் நினைக்கிறீங்க?
போதாது என்று சொல்கிறதுக்கு பதில் அந்த குடும்பத்துக்கு சிறு குழந்தைகளாக இருந்தாங்களா அவங்களோட படிப்பு செலவு வந்து மருத்துவ செலவுலேருந்து அனைத்தையும் இலவசமாக கொடுத்து அவங்க அடுத்து ஃப்யூச்சர் நோக்கி போகிறவங்க கொடுத்தாங்கன்னா அது வரும். ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அரசாங்கம் கொடுக்குற அந்த 10 லட்சம் பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இல்லை அதை அவங்க ரொட்டேஷன் பண்ணியோ குடும்பத்தை வந்து வாழ முடியாது. அவங்க திருப்பி இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த தவறு நடக்க உடனடியாக இருந்தவர்களை வந்து கைது செய்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாதான் இன்னொருத்தர் இந்த தவறை செய்யறதுக்கு பயப்படுவாங்க. நிவாரணம் மட்டும் கொடுத்தாச்சுன்னா அது வந்து நம்முடைய டேக்ஸ் தான், நம்ம வந்து அரசாங்கத்துக்கு கட்டுற அந்த வரியை தான் எடுத்து நிவாரணமாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் அரசாங்கம் வந்து தடுத்து நிறுத்துச்சுன்னா நிவாரணம் தரணும், அந்த குடும்பத்தை வந்து அரசாங்கம் பொறுப்பேற்கணும்னு அவசியம் இல்லாமல் போயிடும்ல.
ஆமாம் சார். ரொம்ப நன்றி சார். என்னோட இந்த நிறைய கருத்துக்கள் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.